ஆராதனை வீரர்கள். Praise the Lord. துதியின் மூலம் மகிமை அடைந்த இயேசு, உயர்த்தப்பட்ட அன்னை மரியாளை போல விவிலியத்தில் காணப்படும் சில ஆராதனை வீரர்களை இன்று காண்போம். தாவீது திருப்பாடல் 104:1. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர், நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர் என்று சொல்லி அவரை எப்பொழுதும் துதித்துக் கொண்டிருந்த தாவீதுக்கு ஆண்டவர் சூட்டிய பெயர் என் இருதயத்திற்கு ஏற்றவன். திருத்தூதர் பணிகள் 13:22. நம்மை குறித்த ஏளனமான பேச்சுக்கள் மாறி கடவுள் கொடுக்கும் பெயரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அன்னை மரியாளை போல தாவீதை போல நாமும் துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ. தானியேல் 3:17. நாங்கள் வழிபடுகின்ற எங்களது கடவுள் எரிகின்ற தீச்சூளையிலிருந்து எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று இன்று இந்த மூன்று யூத ஆராதனை வீரர்களும் தங்களுடைய உயிரையே சாவுக்கு கையளித்ததை இந்த இடத்தில் நாம் பார்க்கின்றோம். நேபுகாத்நேசர் என்ற மன்னன் இந்த மூன்று வாலிபர்களையும் எரிகின்ற அக்கினி சூளையில் போட கட்டளையிட்டான். ஏனென்றால் அவன் நிறுவிய ஒரு அந்நிய தெய்வத்தின் சிலையை இவர்கள் வழிபட மறுத்தார்கள். ஆனால் நடந்தது என்ன? தேவன் ஒரு நான்காவது மனிதனை அனுப்பி அந்த எரிகிற தீச்சூளையிலிருந்து அவர்களை தப்புவித்து ஒரு பெரிய அதிசயத்தை நடத்தியதை நாம் இங்கு காண்கின்றோம். அது மட்டுமல்ல, கட்டளை கொடுத்த நேபுகாத்நேச்சார் மற்றும் ஒரு கட்டளை பிறப்பித்தான். அதாவது தன் நாட்டில் உள்ள அனைவரும் இந்த மூன்று வாலிபர்கள் வணங்கும் தெய்வத்தை தான், அதாவது நமது தெய்வத்தை தான் வணங்க வேண்டும் என்று. இந்த வாலிபர்களின் ஆராதனை ஆபத்திலிருந்து இவர்களை தப்புவித்தது மட்டுமன்றி ஒரு நாட்டையே ஆண்டவர் பக்கம் திரும்ப செய்தது. ஆம் அன்பானவர்களே, நாமும் இடைவிடாமல் ஆண்டவரை துதித்துக் கொண்டிருந்தால் நமது ஆபத்து வேளையில் நாம் ஆண்டவரை கூப்பிட தேவையில்லை. அவர் தானாகவே ஓடி வந்து நமக்கு உதவி செய்வார். நம் ஆராதனையின் மூலம் நம் வீட்டில் உள்ள அனைவரும் மீட்புக்குள் வர முடியும் என்பதற்கு இந்த மூன்று யூத வாலிபர்கள் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. தானியேலோ என்றால் தான் முன் செய்து வந்தபடியே மூன்று வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தார் படியிட்டு மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்தினான். தானியேல் 6:10. ஆம், தானியேல் மூன்று வேளையும் ஆராதனை செய்ததை குற்றப்படுத்தி அவன் பகைவர்கள் அரசரிடம் சொல்ல, அரசன் தன் ஆணையின் பிரகாரம் அவனை சிங்கங்களின் குகையில் போட்டுவித்தான். அப்பொழுது சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு அவனை காப்பாற்றியதை நாம் பார்க்கின்றோம். காப்பாற்றப்பட்டதின் காரணம் துதி.
நம் வாழ்விலும் கூட, நம் வீட்டிலும் வேலை பார்க்கும் இடத்திலும் நம் மனதை குத்தி கிழித்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கங்களின் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அவர்களது வாய் கட்டப்பட வேண்டும் என்றால் நமது வாயில் துதி இருக்க வேண்டும். ஆண்டவரை துதித்து பாட பாட நிச்சயம் நாம் ஆறுதலை காண்போம். பவுலும் சீலாவும் துதித்த பொழுது அவர்கள் மிகவும் அதிசயத்தக்க வகையில் சிறைச்சாலையிலிருந்து விடுதலை பெற்றதை நாம் திருத்தூதர் பணிகள் 16:25, 26 நாம் வாசிக்கின்றோம். யோசுவா துதித்த பொழுது துதிகளினால் மதில் இடிந்து விழுந்ததை நாம் யோசுவா 6:20 வாசிக்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, நமது வாழ்க்கையிலும் கூட நாம் எழும்பி வர முடியாதபடிக்கு அநேகம் தடைகள் உண்டு. உலக பிரகாரமான தடைகள், உதாரணமாக வீடு கட்ட முடியாதபடி தடை, ப்ரமோஷனுக்கு தடை, வேலைக்கு தடை என்று அநேக தடைகள் இருக்கலாம். இந்த தடைகள் நீங்க வேண்டும் என்றால் நமது நாவில் கடவுளை துதிக்கக்கூடிய துதி இருக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் இயேசுவே போற்றி என்று சொல்லி இயேசு என்ற நாமத்தோடு நாம் எழலாமே. முதன் முதலில் மற்றவர்களை சந்திக்கும் பொழுது பிரைஸ் லார்ட், குட் மார்னிங் என்று சொல்லலாமே. பிறர் நம்மை புகழும் பொழுது பிரைஸ் லார்ட் என்று சொல்லி அந்த மகிமையை மகிமையின் தேவனுக்கு செலுத்தலாமே. போன் பேசும் பொழுது பிரைஸ் லார்ட் என்று சொல்லி சம்பாஷணையை ஆரம்பிக்கலாமே. நம் குழந்தைகள் வெற்றி பெறும் பொழுது பிரைஸ் லார்ட், நன்றாக செய்தாய் என்று ஊக்குவிக்கலாமே. பிறர் நம்மை இகழும் பொழுது பிரைஸ் லார்ட் என்று சொல்லி இயேசுவை போல மாறலாமே. ஆம், சிறு சிறு விஷயங்களில் ஆண்டவரை நாம் புகழும் பொழுது நீ என்னை மகிமைப்படுத்தப்படுத்த நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என வாக்களித்த தேவன் இடம் கொள்ளாமற் போக மட்டும் நம்மை ஆசீர்வதிப்பார். துதிப்போம், வெற்றி காண்போம்.